Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லியெல்லாம் நம்ம எப்படி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்ட்டு, அழுகாமல் வாடாமல் எப்படி வைக்கிறதுன்ட்டு. இது மாதிரி ஒரு கட்டு க கொத்தமல்லி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இது மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு கொத்து கொத்து அது மாதிரி எடுத்து கீழே பாருங்க. இந்த பழுத்து மஞ்சள் கலர் பழுத்து பழுந்து அழு வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் கீழே விட்டு இது மாதிரி எடுத்துடலாம், க்ளீன் பண்ணிடலாம். ஒரு நாலு நாளாக எடுத்து நம்ம இதை எடுத்து இது இல்லைன்னா ரெண்டு ரெண்டோட எடுத்து இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு தனியாக வச்சுக்கலாம். இந்த கொத்தமல்லி மாதிரியே ஒரு இலை இருக்கும், அதில் செடி அது பெருசு பெரிய இலையாக இருக்கும், அது இருந்தால் எடுத்துருங்க. இந்த மாதிரி இது மாதிரி புல் இருந்தால் இது மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அதுவும் நம்ம வேர் மட்டும்தான் இருக்கும். இது மாதிரி ரெண்டு இது நடுவில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் ஈஸியாக நம்ம குயிக்காக வேலையாகும். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகும். இது மாதிரி நம்ம எடுத்தோம்னா இது மாதிரி கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். அழு வந்து பழுத்து மாதிரி இருக்கும் மஞ்சள் கலர் அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு எடுத்தோம்னா நம்ம சீக்கிரமாக வேலையாகும். அந்த மாதிரி எல்லாம் எடுத்துடலாம். இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். பாருங்க, எடுத்துடாச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஒரு கட்டாக நம்ம வாங்கிட்டு வந்து வச்சோம்னா நம்ம ரெண்டு வாரம் மூணு வாரம் ரெண்டு வாரம் கூட வரும் நம்மளுக்கு. அது மாதிரி ஏற்ற மாதிரி நமக்கு அழுகாமல் பழுத்து போகாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா எடுத்துக்கலாம். எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி எடுத்துன்னு இந்த வேர் பகுதி மட்டும் தனியாக கட் பண்ணிடலாங்க. சிசர்லாம் கத்திரி க கத்தி இல்லைன்னா இது மாதிரி கட் பண்ணி வேர் பகுதியை தனியாக எடுத்துக்கணும். இது முன்னாடி இலை இருக்குதுங்க இல்லையா, இந்த தண்டு பகுதி வேர் பகுதி தனியாக, தண்டு பகுதி தனியாக. வேர் தண்டு பகுதியை எடுத்துட்டு இந்த தண்டு பகுதியை இந்த முன்னாடி இலை பகுதி போட்டு தனியாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம நாலு நாளாக எடுத்து நம்ம கீழே இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக வேலையாகும். இது மாதிரி எல்லாத்தையும் இந்த தண்டு பகுதி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கீழே பார்த்தாவே தெரியுங்க, புல் இருக்கா அப்படின்னா இலைங்க வேறு இலை இலை இருக்கா, வேறு செடிக்கு எதனா இருந்தால் இந்த மாதிரி அடியில் எடுத்தோம்னா எடுத்துல எல்லாம் க்ளீனாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த வேர் பகுதி மட்டும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி இந்த தண்டு பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த வே தண்டு பகுதி மட்டும் தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம ரசத்துக்கு துவையல் சட்னி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்டு பகுதி மட்டும் தனியாக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும்னா ஒரு பாக்ஸில் கீழே நியூஸ் பேப்பர்னால் இல்லை நம்ம காட்டன் துணிங்க இருந்தாலும் அது போட்டு வச்சோம்னாக்கா நம்ம அழுகாமல் அந்த தண்ணி வந்து அது உள்ளே போகாமல் இருக்கும். போகாமல் இருந்துச்சுன்னா அழுகாது, ப கொஞ்சம் சீக்கிரமாக கெடாமல் பழுத்தும் போகாது. பழுத்துனா மஞ்சள் கலர் ஆகுதுல்ல, அது மாதிரி பழுத்து போகாமல் இருக்கும். கீழே பேப்பர் வச்சுருக்கேன், மேலே இது மாதிரி இதை வச்சுட்டு மேலே ஒரு காட்டன் துணியோ இல்லைனாக்கா நியூஸ் பேப்பரோ மேலே போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா மூணு வாரம் நாலு வாரம்னாலும் நமக்கு கெடாமல் இருக்கும், பழுத்து போகாமல் இருக்கும். நம்ம பழுத்ததெல்லாம் எடுத்துட்டு முதல்லையே, அதனால் எடுத்ததுனால அது வந்து க்ளீனாக இருக்கும்.
இது வந்து ரசத்துக்கு, நம்ம துவையலுக்கு, சட்னிக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்டு நான் காட்டன் துணி போட்டு மூடி வச்சிருக்க போகிறேன். இந்த வந்து தம் தண்ணி இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அந்த தண்ணி வந்து அந்த துணியில் தான் வந்துடும், உள்ளே போய் விழாது. இந்த துணியில் ஈரம் இழுத்துச்சுன்னா கெடாமல் இருக்கும். நான் அடியில் காட்டன் துணி இதில் போட்டிருக்கேன். இந்த மேலே இந்த இந்த இலையை வச்சுருக்கீங்களே கொத்தமல்லியை, இந்த கொத்தமல்லி இலைங்கெல்லாம் நம்ம சாம்பாருக்கு, குருமாக்கு, சிக்கன் குழம்புக்கு இது மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம நியூஸ் பேப்பர் போடலாம், இல்லைன்னா காட்டன் துணி. நான் காட்டன் துணி தான் பிடிச்ச கர்ச்சிப் போட்டிருக்கேன். கர்ச்சிப் போட்டு நான் மூடி வச்சிட்டோம்னா இந்த தண்ணிங்கெல்லாம் அந்த கர்ச்சிப்லேயே இருக்கும். உள்ளே வந்து அந்த கொத்தமல்லியிலே இறங்காது. அது தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணி இது மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு மூணு வாரம் ஆனாலும் அழுகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணுறது. தண்டு தனியாக, கொத்தமல்லிக்கு இலையும் தனியாக வச்சிட்டோம்னா அது ரசத்துக்கும், இது வந்து சாம்பாருக்கு, குழ குருமாக்கு, பொரியலுக்கு, துவையலுக்கெல்லாம் அந்த தண்டு பாகத்தை துவையலுக்கு, சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு தண்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு வந்து நம்ம மேல் தோல் எடுக்கக்கூடாது. இந்த பிரியாணிக்கெல்லாம் நம்ம செய்தோம்னா அந்த மேல் தோலோடு நம்ம செய்தோம்னா தான் அந்த வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் பிரியாணிக்கு. ஒரு கப்பு பூண்டு எடுத்துருக்கோன்னா பட் நான் மேல் தோலெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்த அடிபாகம் இன்னும் மொனை பாகம் மட்டும்தான், தண்டு தலை பாகம் மட்டும் கட் பண்ணிவிட்டு போட்டு ஒரு தண்டு ஒரு கப்பு பூண்டுன்னா முக்கால் கப்பு இஞ்சி சேர்த்துக்கணும். இஞ்சி நிறைய சேர்க்கக்கூடாது. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைச்சோம்னா நல்லா இருக்காது. பிரியாணிக்கெலாம் இந்த இந்த பதத்தில் அரைச்சோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். தோலோடு போட்டு அரைங்க. பூண்டு புல் உரிச்சிட்டு போட்டாருன்னா அந்த டேஸ்ட்டே வராது பிரியாணிக்கு. இந்த மாதிரியும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோலோடு அரைச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி நாங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி இப்படி தான் செய்கிறோம். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தோலோடு போட்டோம்னா பிரியாணி நல்லாயிருக்கும். ஒரு கப்பு பூண்டுனா முக்கால் கப்பு இஞ்சி, கல்லுப்பு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு இந்த எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திட்டமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். டே ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. இது மாதிரி அரைச்சின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தோல் இல்லாத அது மாதிரி பாய் வீட்டு பிரியாணின்றாங்களா, இதுதாங்க, இது மாதிரி தான் இருக்கும். நான் சாம்பாருக்கெல்லாம் கூட இது மாதிரி தான் யூஸ் பண்ணுறது. பூண்டு, இஞ்சி பூண்டு வந்து பூண்டு ஊட்டி தோலெல்லாம் எடுக்கிறது கிடையாது. நம்ம மேலே இந்த அடிபாகம் இந்த கொனை பாகம் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி போய் அரைச்சி வச்சோம்னா நல்லாயிருக்கும். சாம்பாருக்கோ குருமாக்கோ சிக்கனுக்கோ அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம வேணுன்றப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால எனக்கு அந்த கலர் மாறாமல் இருக்கும்.
அதனால தான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினோம்னா நம்ம சமையல் பண்ண சொல்ல கொஞ்சம் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு பார்த்து போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் பாத்திரத்தை வந்து பாத்திர பாட்டிலோ ஒரு நம்ம சில்வர் பாத்திரம் எதில் நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ சமையலுக்கு, அது வந்து எண்ணெய் பிசு பிசு இருக்கும் ரொம்ப மேலெல்லாம். அது எப்படி நம்ம போக்குறதுன்னு பார்க்கலாம். போயிட்டு நம்மளுக்கு எண்ணெய் க்ளீன் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்து கோதுமை மாவு ஒன்றரை ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இல்லைனாக்கா நான் கோதுமை மாவுலாம் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்து நம்ம எடுத்து இந்த மாதிரி மேலே நல்லா அழுத்தி தேய்ச்சோம்னா அந்த எண்ணெய் கரை எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாம் பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சி வச்சோம்னா அந்த எண்ணெய் பிசுப்பு போயிடும். அப்புறமேட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னாக்கா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இது மாதிரி தேய்ச்சோம்னாக்கா அந்த எண்ணெய் கரைங்கும் அந்த பிசு பிசுப்பெல்லாம் போய்க்கு ஈஸியாக இருக்கும் போகிற. இப்படி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இது நேரடியாக நம்ம அப்படியே நம்ம தேய்க்காமல் நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனோம்னாக்கா கழுவுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பவுட்ரு போ இந்த கோதுமை மாவு போட்டு நம்ம தேய்ச்சோம்னாக்கா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து பாட்டில் வந்து பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் லிக்விட் விம் லிக்விட் ஒரு கொஞ்சம் ஒரு சொட்டு சுடுதண்ணி கொஞ்சம் அதாவது சுடுதண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஊற்றி நல்லா மிஸ் குலுக்கிக்கலாங்க. நல்லா குலுக்கிட்டோம்னா இந்த ஜிகுடு வாசனை, பேக்கிங் சோடா எதுக்கு போடுறோன்னா பேக்கிங் சோடா ஜிகுடு வாசனை வராமல் இருக்கு. நம்ம லிக்விட் ஊற்றுங்களா விம், அந்த வாசனை வராமல் இருக்கிறதுக்கு அது ஊற்றுறோம். இது மாதிரி நல்லா குலுக்கிட்டு குலுக்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த வாசனை எல்லாம் போய்டும். இந்த மாதிரி கழுவிக்கலாங்க. நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு மேலேயும் சோப்பு விக் லிக்விட் மேலே போட்டு கொஞ்சம் நல்லா க்ளீன் எடுத்துமா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீனாகிடும். உள்ளே வாசனையும் வாசனையாகவும் இருக்குது, ஜிகுடு வாசனையும் இருக்காது, அந்த லிக்விட் வாசனை இருக்காது. அதனால் பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டு க்ளீன் கழுவிக்கணும். பேக்கிங் சோடா இல்லைனாக்கா எலுமிச்சை பழம் இருக்குல்லையா, ஒரு சொட்டு எலுமிச்சை பழம் ஊற்றி சாறை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இவ்வளோ நல்லா அந்த கரையெல்லாம் போய்ட்டு இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது புளிச்சி மாவு மாவு வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சோம்னா புளிச்சிது இல்லையா மாவு, அது எப்படி புளிக்காமல் இருக்கிறதுக்கு டிப்ஸு. இது வந்து நம்ம அரிசி வாழைத்தண்டு இருக்குல்ல, வாழை இலை, அதோடைய தண்டு இருந்தாக்கா கட் பண்ணி இந்த மாதிரி உள்ள நீட்டாக வைக்கலாம். அப்படி நம்மளால் வாழை இலை எல்லாருக்குமே கிடைக்காது. மாதிரி காஞ்ச மிளகா இருக்குங்க இல்லையா, காஞ்ச மிளகா எடுத்து இந்த மாவில் நம்ம இது மாதிரி வச்சிட்டோம்னா கொஞ்சமாக வச்சு ஒரு மிளகா வைக்கலாம். நிறைய இருந்துச்சா ஒரு ரெண்டு மிளகா வச்சுட்டு அப்படியே மூடி வைங்க. மாவு புளிக்கவே புளிக்காது. நீங்கள் மாவு புளி கொஞ்சம் புளிச்சிட்டு வந்திருந்தா கூட வச்சிங்கன்னா மறுநாள் பார்த்தா அந்த புளிப்பு இருக்காது. நல்லா மாவு வந்து புளி நொரைச்சி வந்துருக்கு, அது வராமல் அப்படியே அடங்கிட்டு புளிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த ட்ரிப்ஸு டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா இது மாதிரி முள் மேலே வச்சுடுங்க. மாவில், இட்லி மாவில் வச்சுட்டு மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாக்கா மாவு புளிக்கவே புளிக்காது. நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும், புளிக்காது. நிறைய பேர் கொஞ்சம் பேருக்கு மாவு புளிச்சிடும். அதனால் அந்த டிப்ஸு இந்த டிப்ஸு எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம தயிர் வைக்கிற புற வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. மதியமாக வேணும்னா தயிர் கொஞ்சம் நம்ம காலையிலே கொஞ்சம் வெது வெதுப்பாக பால் சூடு பண்ணிடணும். கொஞ்சம் தான் தயிர் இருக்குது, நம்ம அது வேணும்னாக்கா வெது வெதுப்பான பால் சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு சின்ன கப்புக்கு இந்த மாதிரி நான் மண் சட்டி தான் எடுத்துருக்கேன், சின்ன பாக்கு இது. அதில் வந்து நல்லா வெது வெதுப்பாக பால் சூடு பண்ணி ஊற்றியாச்சு. தயிர் வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டோம்னா கீழே சா கீழே சாதம் எதுனா நம்ம வச்சுருந்தோம்னா அது மாதிரி சூடாக மேலே வச்சுட்டோம்னாக்கா மதியத்துக்குள்ளே அந்த தயிர் நம்மளுக்கு கட்டியாகி தயிர் போ தோஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா வெது வெதுப்பாக தயிர் எப்போ வச்சாலும் வெது வெதுப்பாக பால் சூடு பண்ணி வைங்க. அப்போ தான் நல்லா தயிர் தோஞ்சிட்டும் சீக்கிரமாக தோஞ்சிடும். வேணுன்றப்போ காயில் வச்சோம்னா மதியானத்துக்குள்ள தோஞ்சிடும். கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும் தயிர். நீங்களும் இதில் டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, நான் காலையில் வச்சேன், மதியத்துக்குள்ளே வந்து நான் சின்ன கப்பு ஒரு சின்ன கப்பா பாத்திரத்தில் வச்சுக்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் ஊற்றினேன். இப்போ நமக்கு கொஞ்சம் நிறைய தயிர் வைக்கணும்னா இன்னும் நான் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நம்ம ஊற்றி ஊற்றி வேறு எதுவும் சூடு பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சோம்னா மதியானத்துக்குள்ளே நம்ம பா தயிர் இது மாதிரி தோஞ்சிடும். இந்த மாதிரி எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. இன்னும் மண்பானையில் வச்சுருக்கீங்களே, இன்னும் நல்லா திக்காக போய் அப்படியே கெட்டியாகிடும். பாருங்க எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.